අපේ ආයතනය තමයි එවකට MOT නැත්නම් Ministry of Technology කියන ආයතනය 2024 දැන් ඒක ඩිජිටල් අමාත්‍යාංශයට වෙනස් වෙලා තියෙනවා.
எமது நிறுவனம் 2024ஆம் ஆண்டு தொழில்நுட்ப அமைச்சு அல்லது MOT இருந்தது.
Ministry of Technology අධ්‍යාපන අමාත්‍යාංශ Education Ministry එක එකතු වෙලා ඒ සම්බන්ධව කැබිනට් එක පේපර් එකක් ඉදිරිපත් කරලා ඒ තුලින් මිලදී ගැනීමක් සම්බන්ධ.
இப்போது அது டிஜிட்டல் அமைச்சாக மாறியுள்ளது. தொழில்நுட்ப மற்றும் கல்வி அமைச்சு கூட்டாக கொள்முதல் தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்தது. இந்த கொள்முதலின் மொத்த செலவு வரிகளை தவிர்த்து 1.4 பில்லியன் ரூபாவுக்கும் மேலாகும்.
ඒ මිලදී ගැනීමේ සම්පූර්ණ මුදල බිලියන 1.4කට අධික මුදලක් බදු නැතුව ඉතින් මේ වෙනකොට බිලියන 1.06ක මුදලක් ඒ සම්බන්ධයෙන් වියදම් කරලා තියෙනවා.
எனவே இதுவரை 1.6 பில்லியன் ரூபா அதற்காக செலவிடப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தின் சேவைகளுக்காக வரிகள் உட்பட மேலும் 700 மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட வேண்டும்.
තවත් මිලියන 700කට අධික බදු සහිත මුදලක් ඒ කාර්යයේ සර්විස් සඳහා ගෙවීමට තියෙනවා.
எனவே கொள்முதல் தொடர்பான வெளிப்படைத்தன்மை இல்லாமையினால் அதற்கு பணம் செலுத்துவதற்கு முன்பு முழு கொள்முதல் சுமார் 5 நாட்கள் செய்யப்பட்டுள்ளது.
ඉතින් ඒ ගැන ගෙවීමට ප්‍රථම මිලදී ගැනීම සම්බන්ධයෙන් විවෘතභාවයක් නැතිකම නිසා ඒ මිලදී ගැනීම දවස් 5ක් තුල වාගේ සම්පූර්ණ මිලදී ගැනීම සිදු කරපු නිසා පහුගිය ජනාධිපතිවරණයට ප්‍රථම සති දෙකකට විතර ප්‍රථම තමයි ඒ බඩු බාහිරාදිය ගෙන්නුවේ.
எனவே கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு சுமார் 2 வாரங்களுக்கு முன்பு பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த கொள்முதல்கள் 2 மாதங்களுக்கு முன்பு மிக குறுகிய காலத்தில் செய்யப்பட்டுள்ளன. எனவே வெளிப்படைத்தன்மை மற்றும் அது தொடர்பிலான பல கேள்விக்குரிய விடயங்கள் உள்ளன. ஆகவே அதை தீர்க்க இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்தோம். முன்பு சீன உதவி மூலம் 500 ஸ்மார்ட் போர்டுகளையும் ஒரு டேட்டா சென்டரையும் இலவசமாக வழங்கும் திட்டம் இருந்தது.
ඊට මාස දෙකකට කලින් තමයි ඉතාමත් කෙටි කාලයකදී ඒ මිලදී ගැනීම පෙර තියෙන්නේ.
எனவே அந்த டேட்டா சென்டரில் உள்ள ஆவணங்களின்படி 3000 ஸ்மார்ட் போர்டுகளை அந்த டேட்டா சென்டருடன் இணைக்க முடியும்.
ඉතින් ඒ සම්බන්ධව විවෘතභාවයක් නැතිකම සහ ප්‍රශ්න සහගත තැන් කීපයක් තියෙනවා.
எனவே அந்த டேட்டா சென்டரை முக்கிய நோக்காக கொண்டு அந்த போர்டுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன.
ඉතින් ඒක නිරාකරණය කිරීම සඳහා අපි අද දින අල්ලස් හා දූෂණ විමර්ශන කොමිෂන් සභාවට පැමිණියා.
அந்த நேரத்தில் சுசில் பிரேமஜயந்த கல்வி அமைச்சராகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழில்நுட்ப அமைச்சின் அமைச்சராகவும் இருந்தனர்.
මීට ප්‍රථම චීන ආධාරයක් මගින් ඒ ස්මාර්ට් ප්‍රේමජයන්ත මහත්මයා සහ Ministry of Technology එකේ ඇමතිතුමා වශයෙන් හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා.